வணக்கம், நான் Sutherson Mahesh. Maharashtra மாநிலத்தில் உள்ளாட்சி தேர்தல் இரண்டு கட்டமா நடந்துட்டு இருக்குது. முதல் கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருச்சு. இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவு இந்த மாசம் இருபதாம் தேதி நடைபெறவிருக்கிறது. இருபத்தி ஓராம் தேதி ரெண்டு கட்டத்திற்கும் சேர்த்த தேர்தல் முடிவுகள் வெளிவரவிருக்கிறது. ஸோ அதனைத் தொடர்ந்து மும்பை மாநகராட்சிக்கான தேர்தல் நடைபெறவிருக்கிறது. ஸோ இந்த தேர்தல் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த டேட்ல தான் ஜனவரி மாதத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த தேர்தலில் மகாயுதி N D A alliance அவர்கள் என்ன மாதிரியான சீட் ஷேரிங்ல போட்டியிட போறாங்க அப்படின்ற தகவல் வெளிவந்திருக்குது. ஸோ அதுதான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். தற்பொழுது மும்பை மாநகராட்சியை பொறுத்த மட்டும் இருநூத்தி இருபத்தி ஏழு இடங்கள் இருக்குது. shivsena எண்பத்தி நான்கு இடங்களையும், bjp எண்பத்தி இரண்டு இடங்களையும், congress முப்பத்தி ஒரு இடங்களையும், sharat pawar இனுடைய ncp ஒன்பது இடத்துலையும், எம்என்எஸ் ஏழு இடத்துலையும், சமாஜ்வாதி பார்ட்டி ஆறு இடத்துலையும், ஏஐஎம்ஐஎம் இரண்டு இடத்துலையும், ஏபிஎஸ் ஒரு இடத்துலையும், சுயேட்சைகள் ஐந்து இடத்துலையும் ஆட்சியில இருக்கிறாங்க. ஸோ மகா யுதி N D A அலையன்ஸினுடைய seat sharing அப்படின்னு பார்த்தோம்னா bjp நூத்தி ஐம்பத்தி ஐந்து இடங்கள்ல போட்டியிடவிருக்கிறாங்க. eknath shinde shivsena அறுபது இடங்கள்லையும் மற்றவர்கள் பன்னிரெண்டு இடங்கள்லையும் போட்டியிடவிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபார்முலால தான் மகாயுதி N D A அலையன்ஸினுடைய மும்பை மாநகராட்சிக்கான தேர்தலில் seat sharing இப்படித்தான் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வெளிவரல. தேர்தல் அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி நாம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இருபதாம் தேதி இரண்டாவது கட்ட தேர்தல் நடைபெறவிருக்கிறது, உள்ளாட்சி தேர்தல். இருபத்தி ஓராம் தேதி அதனுடைய முடிவுகளும் வெளிவரவிருக்கிறது. அதையும் நம்முடைய சேனலை நான் பகிர்ந்துக்கிறேன். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.